ஒரு அடர்ந்த காட்டுப்பகுதியில் வேரின் அடியில் அமைந்த ஒரு பெரிய எறும்பு காலனியில் அஸ்வின் என்ற குட்டி எறும்பு வாழ்ந்து வந்தது. அஸ்வின் மிகவும் சுறுசுறுப்பானது. ஆனால் மற்ற எறும்புகளைப் போல் சத்தமில்லாமல் வேலை செய்வதை விட புதிய சாகசங்களை செய்ய விரும்புவான். ஒருநாள் காலனிக்கு உணவு சேகரித்துக் கொண்டிருந்த போது அஸ்வின் ஒரு பெரிய இனிப்பான பழத்துண்டை கண்டான். ஆனால் அந்த பழம் ஒரு ஆழமான பள்ளத்தின் விளிம்பில் இருந்தது. அது தவறி விழுந்தால் மீட்க முடியாது. அஸ்வின் தனியாக அதை நகர்த்த முயன்றான். ஆனால் பலனில்லை. அப்போது பக்கத்து காலனியை சேர்ந்த ஒரு பெரிய கருப்பு எறும்பு சக்தி எதிரே வந்தது. சக்தி, இந்த வேலை உனக்கு சிரமமானது குட்டி எறும்பே, நீ விட்டுவிடு. அஸ்வின், இல்லை, இந்த உணவு எங்கள் காலனிக்கு மிகவும் முக்கியம். நாம் இருவரும் சேர்ந்தால் இதை நிச்சயம் நகர்த்த முடியும். ஆரம்பத்தில் தயங்கினாலும் அஸ்வினின் தன்னம்பிக்கை சக்தியை ஊக்கப்படுத்தியது. இருவரும் ஒன்றாக சேர்ந்து பழத்துண்டின் இரண்டு பக்கங்களிலும் தங்கள் முழு பலத்தையும் பிரயோகித்தனர். பழம் மெதுவாக நகர ஆரம்பித்தது. பள்ளத்தைக் கடந்து சிறிது தூரம் சென்ற பின் அவர்கள் தங்கள் காலனியின் நுழைவாயிலை அடைந்தனர். அந்த பெரிய பழத்துண்டை கண்டதும் காலனியில் இருந்த எறும்புகள் அனைத்தும் ஆரவாரம் செய்தன. தங்கள் காலனியின் எல்லையை தாண்டிய ஒரு எறும்புக்கு அஸ்வின் உதவியதைக் கண்டு அனைவரும் மகிழ்ந்தனர். அன்றிலிருந்து அஸ்வின் வெறுமனே சுறுசுறுப்பான எறும்பு மட்டுமல்ல, இரு காலனிகளுக்கு இடையிலான ஒற்றுமைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக திகழ்ந்தான். நீதி: தனி ஒருவனின் பலத்தை விட ஒற்றுமையின் பலமே வலிமையானது.